அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். சார், ஒருவர் செய்கிற தப்புனால நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்றத நாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இப்போ நீங்கள் இயற்கைக்கு ஏதாவது ஒரு இடையூறு ஏற்படுத்துறீங்க, இன்கேஸ் வந்து ஒரு நீர்நிலையை மாசுபடுத்துறீங்க அப்படின்னா அதை ஏன் எல்லா மக்களும் வந்து கேட்குறாங்க, இது வந்து நீர்நிலையை மாசுபடுத்தக்கூடாது அப்படின்னா அது பொதுவானது. நீராக இருக்கலாம், நெருப்பாக இருக்கலாம், இதெல்லாம் வந்து நமக்கு பொதுவானது. இது இது செய்யக்கூடாது, இந்த இடத்துலனா மக்கள் நடமாட்டமாக உள்ள இடம், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது காரணம்னா பஞ்சபூதத்தை நம்ம இழிவுபடுத்துகிற மாதிரியோ அதை நான் அதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியோ பஞ்சபூதத்தை நம்ம வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிற மாதிரியும் சில விஷயங்கள் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த பாதிப்பு உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் வரும்ன்றதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம அடிக்கடிக்கு மீன் பிடிக்கிறதுக்கு சும்மா நம்ம நீர்நிலைக்கு போவோம். அப்போ நம்ம இந்த பதிவை நிறைய பேர்கிட்ட கொடுத்துருவோம். என்ன அப்படின்னா, நீர்நிலையிலேருந்து பிரிட்ஜு மேலேருந்து குப்பைகளை கொட்டுறாங்க. அப்படியே வண்டியில் வரும்போதே வண்டியிலேருந்து எடுத்து குப்பைகளை கொட்டுறாங்க இல்லையா? அப்போ கொட்டும் போது என்ன கொட்டுறாங்கன்னா, இந்த பேம்பர்ஸ்லாம் வந்து குழந்தைங்க பயன்படுத்துகிறாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து டயப்பர்லாம் அதெல்லாம் வந்து கொட்டுறாங்க. இது கொட்டும் போது நான் ஒருத்தனை கேட்டேன், சார் ஏன் சார் இதுமாதிரி கொட்டுறீங்க, அது ஓரமாக போட்டு கொளுத்துறீங்க, அது குப்பைக்குன்னு தனியாக ஒரு இப்போ தான் வண்டிலாம் வருது. அதை பண்ணும்போது அவர் நம்மளை வந்து ஒரு மாதிரி பார்த்துட்டு அந்த இடத்துல அவர் ஒரு மாதிரி சொல்லிட்டு போயிட்டாப்புல. ஸோ அதை நம்ம வந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த கீழே நம்ம பிரிட்ஜுக்கும் கீழே போயிட்டு மீன் பிடிக்க போகும்போது அந்த டயப்பர்லாம் மிதங்கிக்கிட்டு வர ஆரம்பிச்சுது. அங்கே ஒரு மாடு என்ன பண்ணுச்சு அப்படின்னா அந்த தண்ணியை அருந்துச்சு. நம்மளுமே மீன் பிடிக்கிறோம். ஸோ இப்போ நான் மீன் பிடிக்கும்போது அந்த மீனை அந்த மீன் வந்து அந்த டயப்பரில் இருக்கக்கூடிய இதையுமே உணவாக உட்கொள்ளும். அந்த தண்ணியை கலப்படம் அந்த அந்த டயப்பருடைய கெமிக்கல் கலந்ததுக்கப்புறம் அந்த மாடுமே அந்த தண்ணியை குடிக்கும். அதை குடிக்கும்போது என்ன ஆகும்னா அந்த மாட்டுக்கு அந்த எஃபெக்ட் வந்து போகும். மாட்டுடைய பாலை நம்ம எடுக்கிறோம், அதை வந்து ஒரு கேனில் வைக்கிறோம், எடுத்துகிட்டு போய்ட்டு ஒரு இடத்துல கொடுக்குறோம், எங்கள் சொசைட்டியில் கொடுக்குறோம் இல்லையா? இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ குப்பை கொட்டினார் இல்லையா, அவர் வந்து அந்த பாலை வாங்குவார். அவர் என்ன பண்ணுவார், அதை குடிப்பார். இப்போ அவருக்குமே அந்த குப்பை கொட்டினாவுடைய எஃபெக்ட் வந்துருக்கு. அதே மாதிரி இப்போ நான் மீன் பிடிக்கிறேன், இன்கேஸ் அங்கே டயப்பரோ ஏதோ ஒன்று அந்த மீனை எடுத்துகிட்டு வரேன், இப்போ நானும் உட்கொள்கிறேன். ஸோ நான் ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா அவங்களுக்குமே அது பாதிப்பை ஏற்படுத்தும் இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம கேட்கலாமா கேட்கக்கூடாதான்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்க. மீன் பிடிக்க போகும்போது எனக்கு அந்த பாதிப்பு வருதா, இவர் கொட்டுறதுனால அந்த மீன் நான் உணவாக உட்கொள்கிறேன், நான் நம்மளால் வேற ஒருத்தவங்க உட்கொள்கிறாங்களா, ஸோ இதனால் எல்லாருக்குமே பாதிப்பு ஏற்படுதா, அப்போது அந்த இடத்துல நம்ம கேட்கறதுக்கான ரைட்ஸ் இருக்கா? அதுக்கு தான் பொது சொத்தை யார் வந்து டிஸ்டர்ப் பண்ணாலும் அதை கேட்குற ரைட்ஸ் எல்லா ஹியூமனுக்கும் உண்டு, எல்லா மனிதர்களுக்குமே உண்டு. எல்லாருமே பொது சொத்தை இல்லை வந்து இயற்கைக்கு மாசுபடுத்துகிற விதமாகவும் இயற்கையை பாழ்படுத்துகிற விதமாகவும் யார் எது செய்தாலும் அதை நம்ம கேட்கறதுக்கு ஃபுல் ரைட்ஸ் உண்டு. நீங்களுமே தயவு செய்து கேளுங்க. என்னோடய மாணவர்கள் தயவு செய்து கேட்டு குப்பைகள்லாம் ஆற்றங்கரையிலையோ ஆற்றில் கொட்டுறாமல் குப்பை கொட்ட வேண்டிய இடத்துல கொட்டுங்க, அதை அப்புறப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா பாதிப்பு நமக்கு மட்டும் இல்லை, மிருகங்களுக்கு உயிரினங்களுக்கு அந்த தண்ணியை எத்தனையோ பேர் குடிப்பாங்க, எல்லாருக்குமேன்றதை புரிஞ்சுங்க, மாறி நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாழ்க யோகம், யோகம் மட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.